ஓகே, அப்ப இதை கவனிங்க. ஒரு நாங்க முதல்ல ஒரு நேரிய கடத்தி தானே பார்த்தோம். நாங்க முதல்ல பார்த்தது ஒரு நேரிய கடத்தி. இப்ப என்ன செய்யறாங்களா இருந்தா இந்த நேரிய கடத்திய ஒரு கார்ட்போர்ட் குழாய் பாருங்க, இந்த சிவப்பு கலர்ல மார்க் பண்ற ஒரு கார்ட்போர்ட் குழாய், கார்ட்போர்ட் குழாய் ஒண்ணு எடுத்து அதுக்கு மேல இந்த மாதிரி கம்பியை சுத்தி வச்சிருக்காங்க. ஓகே, அப்ப அதுக்கு மேல இந்த மாதிரி கம்பியை சுத்தி வைக்கக்குள்ள அந்த கம்பியில மின்னோட்டம் ஒண்ணு செலுத்துனா கம்பி இந்த மாதிரி கவனிங்க, இந்த மாதிரி கம்பி சுத்தி தானே இருக்கு. முதல்ல கம்பி நேரா இருக்கக்குள்ள காந்தப்புலம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு திசையில சு அந்த கம்பியை சுத்தி இருந்துச்சு காந்தப்புலம். அப்ப கம்பியை இப்படி நீங்க சுழட்டிட்டீங்களா இருந்தா காந்தப்புலம் காந்தப்புலம் கவனிங்க, இந்த கருப்பு கலர் இந்த மாதிரி நேரா மாறிடும். காந்தப்புலம் இந்த மாதிரி நேரா மாறிடும். சரியா? ஓகே, இப்ப காந்தப்புலம் அந்த மாதிரி மாறின பிறகு என்ன செய்யறாங்களா இருந்தா இங்க ஒரு திசை காட்டிய வைக்கிறாங்க. அப்ப திசை காட்டிய வைக்கக்குள்ள அந்த திசை காட்டி பாருங்க, அந்த திசை காட்டியில வடமுனைவு இந்த இந்த திசையில திரும்பி இருக்கு. அப்ப அதுல இருந்து முடிவு பண்ணி கொள்றாங்க, இந்த கம்பியில இந்த கம்பியில இந்த இந்த இடத்துல என்ன முனைவு உருவாகி இருக்கா இருந்தா தென்முனைவு உருவாகி இருக்கு. ஏன்னா தென்முனைவும் வடமுனைவும் தானே ஒன்றை ஒன்று கவரும். அதே மாதிரி கவனிங்க, திசை காட்டில இந்த இந்த இடத்துல வைக்கக்குள்ள வடமுனைவு இங்கிட்டு திரும்பிருச்சு. அப்ப இங்கிட்டு திரும்பிருச்சா இருந்தா இந்த கம்பியில இந்த இடத்துல வடமுனைவு இருக்கு. அப்பதானே ஒத்த முனைகள் ஒன்றை ஒன்றை தள்ளும். சரியா? அப்ப இதெல்லாம் இந்த முடிவு பண்ணி கொள்றாங்க. அந்த திசை காட்டி வைக்கக்குள்ள திசை காட்டி திரும்ப சுத்துது தானே. அப்ப அதுல இருந்து முடிவுக்கு வராங்க, இந்த கம்பியை சுற்றி காந்தம் தோன்றி இருக்கு. அந்த காந்தத்துல எந்த முனைகள் தோன்றி இருக்கு அப்படின்றது தொடர்பாக தான் இங்க நான் சொன்னேன். ஓகே, அப்ப இதுல இருந்து நாங்க ஒரு விஷயம் நாங்க தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு கம்பி கூடாக மின்னோட்டம் போனா அந்த கம்பியை சுற்றி காந்த புலம் ஒண்ணு ஆட்டோவா உருவாகுது தானே. அதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு உபகரணம் தான் இந்த மின்மணி. மின்மணி பொதுவா வீட்டுல எல்லாம் சரியா, வீட்டுக்கு வெளியில இந்த பெல் ஒண்ணு இருக்குமேனா, அப்ப அதை அழுத்தக்குள்ள உள்ளுக்கு பெல் ஒளிரும் தானே. அதுக்கு பின்னுக்கு இப்ப நாங்க படிக்கிற விஷயம் இருக்கு. அதுக்கு பின்னுக்கு இந்த தத்துவத்தை பயன்படுத்தி இருக்காங்க, கொஞ்சம் டெக்னிக்கா யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரிங்கன்னு அந்த விட்டு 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 தானே போயிட்டு அது படும். ஓகே, அடுத்த வேற ஏதாவது ஒரு உபகரணம் சொல்லுங்க பாப்பா.
வேற ஏதாவது ஒரு உபகரணம் இந்த கடத்தியில மின்னோட்டம் போகல அங்க உருவாகிற காந்த புலத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட வேற ஏதாவது உபகரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பார்ப்போம். இடெக் இடெக் பாடத்துல பிடெக் பாடத்துல எல்லாம் இந்த உபகரணம் வருது, அதனால கேட்குறேன். ப்ராக்டிக்கலுக்கு இதை யூஸ் பண்ணுவீங்க. ஓகே, பெரும்பாலும் இடெக்ல ரிலே ரிலேன்னு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கீங்களா? தெரிஞ்சவங்க இடெக் பிடெக்ல ரிலே கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரிலே தொடர்பா அஞ்சலின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல சொல்லக்குள்ள அது அஞ்சலின்னு சொல்லுவாங்க. ஓ, அந்த அஞ்சலியில இந்த தத்துவம் தான் பயன்படுது. அந்த அஞ்சலியில நீங்க வேணுமா அந்த யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க, அது தொடர்பா பூரண விளக்கம் இருக்கும். பட் இங்க நான் சொன்ன பிறகு நான் இங்க விளங்கப்படுத்துறேன். அதுக்கப்புறம் நீங்க அந்த ரிலேட தொழிற்பாடு தொடர்பாக சர்ச் பண்ணி பாருங்க, அது எப்படி தொழிற்படுது அப்படி. நீ இப்ப ரிலேவை பயன்படுத்தி உங்களுக்கு சேக்கிட் அடிக்க தான் வரும் பிடெக் பிடெக்ல. ஏன்னா இது தொழிற்பாடு தொடர்பாக விளக்குறோம், இப்படித்தான் தொழிற்படுது அப்படின்றத விளங்கி கொள்றது நல்லது. கவனிங்க, நான் இங்க வரேன், இந்த மின்மணிக்கு முதல்ல அது வாரேன். சரி, இப்ப பாருங்க, இந்த மின்மணியில என்ன நடக்க போகுதுன்னு பாப்போம். இப்ப நான் இந்த ஆளி, இந்த மேல இருக்க ஆளி சுவிட்ச், அதை ஆன் பண்ணி விட்டுறேன். என்ன சொல்லுங்க, இந்த சுவிட்சை ஆன் பண்ணா இங்க இப்ப மின்னோட்டம் இருக்குமா இருக்காதா? இந்த சுற்றுல சுவிட்சை ஆன் பண்ணா மின்னோட்டம் இருக்குமா இருக்காதா? இந்த இந்த சுற்றுல மின்னோட்டம் காணப்படுமா காணப்படாதான்னு கேட்டா பாருங்க, இந்த சுற்று எப்படி பூர்த்தி ஆகுதுன்னு சொல்லி. ஓகே, இந்த இந்த திசையில வந்து இங்க வந்து இப்படி வந்து இங்கே போகுதுன்னா இதுல ஒரு கம்பி சுருள் இருக்கு. அப்ப அந்த கம்பி சுருள் கூடாக மின்னோட்டம் போயிட்டு அப்படியே இங்க இந்த இங்க போயிட்டு இது கூடாக போய் இங்க வந்து கீழே வருது. பிறகு கீழே வந்துட்டு அந்த மின்னோட்டம் இந்த இந்த பகுதி கூடாக போய் இங்க வந்து அப்படியே பூர்த்தி செய்யப்படுது மின்னோட்டம். சரிதானே? அப்ப மின்னோட்டம் இருக்கு. சுவிட்ச் ஆன் பண்ண மின்னோட்டம் இருக்கு. மின்னோட்டம் இருந்தா கவனிங்க, இந்த இந்த இடத்துல ஒரு கம்பி சுருள் இருக்கு தானே, ஒரு கம்பி சுருள் சுத்தி வச்சிருக்காங்க தானே. ஆஹ் சொல்லுங்க, இந்த கம்பி சுருள் இப்ப என்னவாக மாறும்? இந்த கம்பி சுருள் இப்ப என்னவாக மாறும்? இந்த கம்பி சுருள் இப்ப என்னவா மாறிடும்?
காந்தமா மாறும். ஏன்னா அதான நாங்க முத பார்த்தோம், ஒரு சுருள் வடிவத்துல அந்த கம்பி சுருள் வந்து காந்தமா மாற்றம் அடையும். அதுக்கு மின்னோட்டம் செலுத்தினா காந்தமா மாறிடும். அப்ப காந்தமா மாறினா கவனிங்க, அந்த காந்தமா மாறக்குள்ள அந்த கம்பி சுருள் காந்தமா மாறக்குள்ள ஓகே, இந்த இந்த பகுதி இருக்கு தானே, இது ஒரு உலோகம் இரும்பு. அந்த உலோக பகுதி இந்த காந்தத்தை நோக்கி கவரப்படும். சரி, அந்த உலோக பகுதி காந்தத்தை நோக்கி கவரப்படும். அப்படி கவரப்படக்குள்ள இந்த இந்த இடத்துல இருக்கே ஒரு பகுதி, அது போயிட்டு இந்த மணிமூடிய டிங்னு அடிக்க போகுது. சரி, டிங்னு அடிக்க. சொல்லுங்க, காலிங் பெல் அமத்துனா இப்படி டிங்னு அடிக்கிற ஒரு ஒலி மட்டும்தான் கேட்குமா, அல்லது பல ஒலிகள் திரும்ப திரும்ப டிங் டிங் டிங்னு அடிச்சு கொண்டு இருக்குமா? சும்மா டிங் அவ்வளவுதான் அப்படியா, அல்லது நிறைய தடவை கேட்குமா? ஒரு ஒலியா நிறைய தடவையா? பல தடவை எங்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். ஏன்னா பல தடவை கேட்கும். அப்ப அது ஏன், அது அதுவும் எப்படி நடக்குதுன்னு பார்க்கணும் தானே. இப்ப நான் சொன்னேன், இந்த இந்த உலோக பகுதி மின் போக்குள்ள காந்தமா மாறி இது கவரப்பட்டா, இந்த இங்க பாருங்க, எக்ஸ்னு ஒரு இடம் இருக்கு தானே, அந்த இடத்த நான் அந்த இங்க கீழே வரைகிறேன். இப்படித்தான் இருக்கு, இப்படித்தான் காட்டியிருக்காங்க. அதை முக்கியமா ரெண்டு தனித்தனி பகுதிகள், இந்த இடத்த எக்ஸ்னு காட்டியிருக்காங்க. அப்ப மேல உள்ள இந்த உலோக பகுதி, உலோக பகுதி இங்கிட்டு வரக்குள்ள இந்த எக்ஸும் இங்க வரும், இந்த எக்ஸும் இங்கிட்டு வந்துடும். அப்ப எக்ஸும் இங்கிட்டு வந்தா பாருங்க, இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு தொடுப்பு இல்லாம போயிடும். அந்த இடத்துல ஒரு தொடுகை இல்லாம போயிடும். சொல்லுங்க, தொடுகை இல்லாம போனா, தொடுகை இல்லாம போனா அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லுங்க பாப்போம். அந்த இடத்துல தொடுகை இல்லாட்டி என்ன பிரச்சனை ஏற்படும்? இங்க அந்த இடத்துல தொடுகை இல்லாட்டி என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு? ஓகே, மின்னோட்டம் இருக்காது. அப்ப மின்னோட்டம் இல்லாட்டி அந்த இடத்துல தொடுகை இல்லாட்டி அந்த சுற்றுல மின்னோட்டம் இல்லையே, மின்னோட்டம் இல்லாட்டி அந்த உருவாகின காந்தம் டக்குன்னு இல்லாம போயிடும். உருவாகின காந்தம் டக்குன்னு இல்லாம போயிடும். நான் முதல்ல இந்த பாடத்துல ஆரம்பத்திலே கேட்டேன், ரெண்டு வகையான காந்தங்கள்னு கேட்டேன் தானே. ஒண்ணு சட்ட காந்தம், இன்னொன்னு மின் காந்தம். இதை இதைத்தான் சொல்றது மின் காந்தம்னு சொல்லி. சட்டக்காந்தம் வந்து நிலையானது. வேறுபாடு பாருங்க, சட்டக்காந்தத்துக்கும் மின் காந்தத்துக்கும் இடையிலான வேறுபாடு. சட்டக்காந்தம் நிலையானது, அது எப்பவும் காந்தமா இருக்கும். ஆனா மின்காந்தம் மின்னோட்டம் இருக்கிறப்ப மட்டும்தான் காந்தமா இருக்கும். ஓகே, அப்ப இந்த சுருள்ல இந்த இந்த இங்க உள்ள சுருள்ல ஒரு காந்தம் ஒண்ணு ஏற்படும். அப்ப காந்தம் ஒண்ணு ஏற்பட்டு அது கவரக்குள்ள இந்த எக்ஸ்ல பகுதியுள்ள உள்ள இந்த பிளவு முன்னோக்கி வர மின்னோட்டம் இல்லாம போக உருவாகின காந்தம் இல்லாம போயிடும். அப்ப உருவாகின காந்தம் இல்லாம போனா இங்கே போயிட்டு பட்ட இந்த பெல் பெல்ல உள்ள இந்த பகுதி பட்டுச்சு, சத்தம் ஒண்ணு கேட்டுச்சு, அது திரும்ப ரிட்டர்ன் ஆகிடும். சொல்லுங்க, திரும்ப ரிட்டர்ன் ஆகக்குள்ள இப்ப என்ன நடக்கும்? திரும்ப அந்த பகுதி ரிட்டர்ன் ஆகக்குள்ள இப்ப என்ன நடக்கும்?
திரும்ப அந்த பகுதி ரிட்டர்ன் ஆகுனா இப்ப திரும்ப என்ன நடக்கும்? சுற்று பூர்த்தியாக்கப்படும் தானே, மின்னோட்டம் ஓடும் தானே. அப்ப சுற்று பூர்த்தியாக்கப்பட்ட மின்னோட்டம் ஓடுனா திரும்ப அது காந்தமா மாறும். எது இந்த இங்க இருக்க இந்த சுருள் திரும்ப காந்தமா மாறும். அவ திரும்ப காந்தமா திரும்ப போயிட்டு டிங்னு அடிக்கும். சரியா? குயிக்கா நடக்கும். சரியா? இது வேக ரொம்ப வேகமா நடக்கும். திரும்ப சுற்று இல்லாம போக திரும்ப அந்த கீழே உள்ள இந்த பெல் பகுதி வந்து திரும்ப அந்த பெல்லோட தொட்டு கொண்டு வந்து திரும்ப ரிட்டர்ன் வரும். அப்ப இது மாறி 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 திரும்ப அடிச்சு கொண்டே இருக்கும். அப்ப இதுதான் ஒரு மின்மணியில நடக்க போற விஷயம். அப்ப அது தொடர்பான விஷயங்கள் இங்க கொடுத்திருக்காங்க. நீங்க அதை ஒருக்கா பிறகு வாச்சு பாருங்க. ஓகே, அடுத்து இந்த அஞ்சலி தொடர், அஞ்சலியும் இதே செயற்பாடு தான். ரிலே அப்படின்னு சொல்லப்படுறது. இடெக் பிடெக் ஆக்கள் ப்ராக்டிக்கல்ல உங்களுக்கு பயன்படுத்த வேண்டி வரும் இந்த ரிலேயை. எப்படி தொழிற்படுதுன்னு முக்கியமே ப்ராக்டிக்கலை கேட்க மாட்டாங்க. எஸ்எஃப்டிலையும் எப்படி தொழிற்படுதுன்னு கேட்க போறதில்ல. பட் இதுவும் இந்த மின்காந்தத்தின் அடிப்படையில தொழிற்படுற ஒரு விஷயம்தான். சரியா? ஓகே, அப்ப பார்ப்போம். நாங்க அடுத்த விடயத்துக்குள்ள போவோம். மின்காந்தத்தை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்ப நாங்க சரி, இப்ப இதுல சட்டக்காந்தத்துக்கும் மின்காந்தத்துக்கும் இடையிலான சில வேறுபாடுகள் கொடுத்திருக்காங்க. அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓலோல இந்த விஷயம் இருக்கு. அடுத்து பாருங்க, காந்தப்புலம் மின்புலம் இது ரெண்டுமே இருந்தா அங்க என்ன நடக்கும் அதுதான் பார்க்க போறோம். காந்தப்புலம் மின்புலம் இது ரெண்டுமே இருந்தா அங்க என்ன விடயம் நடக்கும்? சரியா? அது தொடர்பா தான் பார்க்க போறோம். சரி, அது தொடர்பா பார்க்கறதுக்கு முதல்ல இந்த இந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்ப கவனிங்க. இந்த இங்கனைக்குள்ள ஒரு சட்டக்காந்தத்தில வடமுனைவு இருக்கு. ரைட், ஒரு நிமிஷம். இந்த இந்த இடத்துல ஒரு சட்டக்காந்தத்தில வடமுனைவு, இங்கிட்டு தென்முனைவு, தென்முனைவு வடமுனைவு. சொல்லுங்க, காந்தப்புல கோடுகள் எங்கிட்ட இருக்க போகுது? வலது பக்கமா இடது பக்கமா? காந்தப்புல கோடுகள் வலது பக்கம் இருக்குமா இடது பக்கம் இருக்குமா? இத காந்தப்புல கோடு எந்த பக்கம் இருக்கும்? நாம பார்த்தோம் தானே? இல்ல லெஃப்ட் பில. காந்தப்புல கோடுகள் வடமுனைவிலிருந்து தென்முனைவு இப்படித்தானே இருக்கும் காந்தப்புல கோடு. இதை வலது பக்கம்னு தானே சொல்லுவோம். சரியா? பிறகு இந்த ரெண்டு முனைகளுக்கு இடையில பாருங்க, ஒரு கம்பி ஒண்ணு வச்சிருக்காங்க. கம்பி ஒண்ணு வச்சிருந்தா இதுல மின்னோட்டம் இப்படி மேல போகும். இந்த இதுல மின்னோட்டம் இப்படி மேல போகுது. சரியா? அப்ப இங்க காந்தப்புலமும் இருக்கு, மின்புலமும் இருக்கு. ஓகே, ரெண்டும் இருக்கு. காந்தப்புலமும் இருக்கு, மின்புலமும் இருக்கு.
இந்த அடுத்த படத்துலயும் அதே தான். இந்த இருக்கு வடமுனைவு, இந்த இருக்கு தென்முனைவு. அப்ப காந்தப்புல கோடுகள் வலது பக்கம் இருக்கும், மின்னோட்டம் கீழே இருக்கு, மின்னோட்டம் கீழே இருக்கு. சரி, அப்ப இப்படி இப்படி ஒரு பரிசோதனை செய்து பார்க்கக்குள்ள என்ன நடந்திருக்கா இருந்தா, அந்த இடையில வச்சிருக்காங்களே கம்பி, மின்னோட்டம் செல்லுதே கம்பி, சொல்லுங்க அந்த கம்பிக்கு என்ன நடக்கும்னு யாராவது தெரிஞ்சவங்க? அந்த கம்பி என்ன நடக்கும், அந்த கம்பியில என்ன அவதானிக்கலாம் நீங்க? இப்ப ரெண்டு காந்தத்துக்கு இடையில ஒரு கம்பியை வச்சு அந்த கம்பிக்கு மின்னோட்டம் கொடுக்குறாங்க தானே. நான் கேட்கிறேன், இப்ப இந்த கம்பியில என்ன அவதானிக்கலாம் நீங்க? ஓகே, அந்த கம்பி உண்மைக்குமே அசைகிறத அவதானிக்கலாம். அந்த கம்பி அசைகிறத அவதானிக்கலாம். அப்ப இதுல இருந்து முடிவுக்கு வராங்க, காந்தப்புலமும் மின்புலமும் இருக்கிற ஒரு இடத்துல எங்களுக்கு என்ன தோற்றுவிக்கப்படும்ன்ற முடிவுக்கு வராங்களா இருந்தா விசை ஒன்று தோற்றுவிக்கப்படும். விசை இல்லாம கம்பி அசையாது தானே. பாருங்க, அந்த நடுவுல இருக்க ஏபின்ற கம்பி அது அசையுது. அப்ப விசை ஒண்ணு இருந்தா தானே அது அசையும். அப்ப விசை ஒன்று ஏற்படுத்தப்படுது அப்படின்ற முடிவுக்கு வராங்க. சரியா? இந்த விசையில திசை, கம்பி எங்கிட்ட அசையுதோ அதுதானே விசையிட திசை. விசை அந்த திசையில இருந்தனால தானே கம்பி அங்கிட்ட அசைய போகுது. சொல்லுங்க, அந்த விசைட திசையை கண்டறியறது கண்டறியறதுக்கு பயன்படுத்தப்படுற விதி எது? ஓலோவில் இருக்கனால உங்கள்கிட்ட கேட்டுட்டு போறேன். இது அந்த விசைட திசையை கண்டறியறதுக்கு பயன்படுற விதி எது? பிளமிங்கின் இடக்கை விதி. கட்டாயம் இடக்கைன்னு சொல்லணும். இடதுகை விதி. ரெண்டு விதி இருக்கு பிளமிங்க்கு, இடக்கை விதி, வலக்கை விதி. இப்ப நான் இடக்கை விதி தொடர்பாக தான் காய்க்கிறேன், வலக்கை விதியும் இருக்கு, அது பிறகு கதப்பம் நாங்கள். அவர் விசையின் திசையை கண்டறிய பிளமிங்கின் இடக்கை விதி பயன்படுத்தப்படுது. சொல்லுங்க, விசை எப்ப ஏற்படுத்தப்படுமா இருந்தா என்னென்ன இருக்கணுமா இருந்தா கட்டாயம் காந்த புலமும் இருக்கணும், மின் புலமும் இருக்கணும். இருந்தா தான் அங்க விசை ஏற்படுத்தப்படும். அதுவும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கணும். காந்தப்புலம் மின்புலம் இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கணுமா இருந்தா தனக்குள்ள செங்குத்தாக இருக்கணும். அப்படி இருந்தா தான் உயர் விசை ஏற்படுத்தப்படும். அப்படி இருந்தா தான் உயர் விசை ஏற்படுத்தப்படும். சரி, நான் இடக்கை விதி தொடர்பா இப்ப சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருனே, இடக்கை விதி தொடர்பா பார்த்துட்டு வருவோம். சரி, கவனிங்க, இந்த இருக்கு பிளமிங் இடக்கை விதி. சரி, அப்ப பாருங்க, இடக்கை விதிக்கு மூன்று விரல்கள் எடுப்போம். மூன்று விரல்கள் எடுப்பேன். பேரெல்லாம் தெரியணும், மூன்று விரல்களுக்கும் பெயர் தெரியணும். சரியா? ஓகே, நான் மார்க் பண்றேன், நீங்க பெயர் சொல்லுங்க. முதலாவது இந்த விரல் என்ன பெயர்? முதலாவது இந்த விரல் என்ன பெயர்னு சொல்லுங்க.
ஓகே, பெருவிரல், பெருவிரல் சரி. இந்த ரெண்டாவது இந்த விரல் என்ன பேர் இதுக்கு? இதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் நாங்க? சுட்டு விரல், சுட்டு விரல். ஏன்னா அடுத்து மூன்றாவது இந்த விரல், இதுக்கு நாங்க சொல்லிக்கொள்வோம் நடுவிரல். மூன்றாவது நடுவிரல். சரியா? ஓகே. சொல்லுவோம், மூன்று விரல்களையும் நீங்க பிடிக்கக்குள்ள மூன்று விரல்களும் தனக்குள்ள ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கணும். பெருவிரல் சுட்டு விரலோட செங்குத்தா இருக்கணும். இப்ப இந்த கேள்வி செய்யக்குள்ள நீங்க உண்மைக்குமே அந்த விரல்கள்லாம் வச்சு சரியா பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா இப்ப அடுத்து நாங்க பார்க்க போறோம் விசையிட திசை எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்க்க போறோம். விரல்களை வச்சு பார்த்தா தான் தெரியும். பெருவிரல் விசையின் சாரி பெருவிரலும் சுட்டு விரலும் செங்குத்தாக இருக்கணும். சுட்டு விரலும் நடுவிரலும் செங்குத்தா இருக்கணும். பெருவிரலும் நடுவிரலும் செங்குத்தா இருக்கணும். மூணுமே தனக்குள்ள ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கணும். வச்சுதான் நாங்க பிளமிங் இடக்கை விதியை பயன்படுத்த போறோம். ஓகே சரி, இப்ப கவனிங்க, இந்த இடக்கை விதியில மூன்று விரல் சொன்னதானே பாருங்க. பெருவிரல் எந்த திசையை வகை குறிக்குது? பெருவிரல் எதன் திசையை வகை படத்திலே காட்டியிருக்காங்கன்னா விசையின் திசை. ஷார்ட்டா பெருவிரல் ஃபோர்ஸ் விசை, சுட்டு விரல் காந்தப்புலம் பீன்னு குறிச்சு கொள்வோம். காந்தப்புலத்தை பொதுவா பீன்னு குறிக்கிறது. நடுவிரல் மின்னோட்டத்தின் திசை ஐ. அப்ப ஆர்டருக்கு சொன்னா எஃப்பிஐ. பெருவிரல் விசை, நடுவிரல் சாரி சுட்டு விரல் காந்தப்புலம், நடுவிரல் மின்னோட்டம் அப்படின்னு மூண்ட வகை குறிக்கும். சொல்லுங்க, இப்ப மறந்துடக்கூடாது, இடக்கை விதி எங்க பயன்படுத்தணும்னு நான் சொன்னேன்? எதுக்காக இடக்கை விதி பயன்படுத்துறோம்? இடக்கை விதியை எதுக்காக பயன்படுத்துறோம்? எதை கண்டுபிடிக்க பயன்படுத்துறோம்? பிளமிங்கின் இடக்கை விதியை எதை கண்டுபிடிக்க பயன்படுத்துறீங்க? விசையின் திசையை கண்டறிய. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். விசையிட திசையை கண்டறிய. அப்ப விசையிட திசையை கண்டறியணுமா இருந்தா ஏனைய ரெண்டு திசையும் தெரியணும். ஏனைய ரெண்டு திசையும் தெரியணும். சரி, அப்ப இங்க நாங்க பயன்படுத்த போற நாலு திசைகள் தொடர்பா சொல்லிடுறேன். நாலு திசைகள் தொடர்பா சொல்லிடுறேன். இந்த இதை நாங்க சொல்லுவோம் மேல் நோக்கி. அந்த திசையை மேல் நோக்கின்னு தான் சொல்லுவோம். அடுத்து பாருங்க, இது கீழ் நோக்கி, கீழ் நோக்கி, இது வலம் நோக்கி, அடுத்தது இடம் நோக்கி. நாலு திசை. இன்னும் ரெண்டு திசை இருக்கு. அது இந்த இந்த போர்டு வழியே, அதை நீங்க பார்த்து கொண்டிருக்க போன் வழியே உள்நோக்கி, உள்நோக்கி, அது ஒரு திசை. உள்நோக்கின்ற திசையை குறிக்கிறதுக்கு அதை குறிச்சு காட்ட இயலாத இந்த இடத்துல முப்பரிமாணமாக. அப்ப நீங்க பயன்படுத்த வேண்டிய குறியீடு உள்நோக்கிய குறிக்கிறது கிராஸ். உள்நோக்கிய திசையை கிராஸ் என்ற குறியீட்டால குறிப்பீங்க. சொல்லுங்க, அடுத்த அப்ப எந்த திசை?
உள்நோக்கினா அடுத்து எந்த திசை? அடுத்து எந்த திசை? வெளிநோக்கி. வெளிநோக்கி. வெளிநோக்கிய குறிக்கிறது டாட். வெளிநோக்கிய குறிக்கிறது டாட். சரியா? ஓகே, இப்ப பார்த்துட்டு வருவோம், பாப்போம். சரி, நான் முதல்ல அந்த படத்துல சொன்னேன், முதல்ல இந்த படத்துல சொன்னேன், இந்த ஏபின்ற கம்பி அசையும்னு சொன்னேன்னா, ஏபின்ற கம்பி அசையும்னு சொன்னேன். அது எங்கிட்ட அசையும்னு பார்க்க போறேன். அது எங்கிட்ட அசையும்னு பார்க்க போறேன். சொல்லுங்க, நீங்க செய்து தான் பார்த்து சொல்ல போறீங்க. காந்தப்புலம் வடமுனைவுல இருந்து தென்முனைவு தானே? சொல்லுங்க, இந்த திசையில எந்த விரலை வைக்க போறீங்க? இந்த நான் இப்ப சிவப்பு கலர்ல போட்டிருக்கேனே, அந்த திசையில எந்த விரலை வைக்க போறீங்க? முதல்ல மூன்று விரலையும் செங்குத்தா பிடிச்சு கொள்ளுங்க. நான் சிவப்பு கலர்ல போட்டிருக்கிறது காந்தப்புல கோடு. அந்த திசையில நடுவிரலை வைங்க. நடுவிரல் தானே காந்தப்புல கோடு. சரி, அடுத்து பாருங்க, மேல் நோக்கி மின்னோட்டம் இருக்கு. மின்னோட்டத்தில திசை பெருவிரல் தானே? அப்ப பெருவிரலை மேல வச்சுட்டு சொல்லுங்க. சாரி, பெருவிரல்ல நடுவிரல். நடுவிரலை மேல வச்சுட்டு சொல்லுங்க, பெருவிரல் எங்க காட்டுது, எந்த திசையை காட்டுது பெருவிரல்? பெருவிரல் எந்த திசையை காட்டுது? நீங்க தான் பார்த்து அவதானிச்சு சொல்லணும். உங்களோட இடது கையை பயன்படுத்தி சொல்ல போறீங்க. காந்தப்புலம் வலப்பக்கம் இருக்கு. அப்ப சுட்டு விரல் வலப்பக்கம், நடுவிரல் மேல் நோக்கி. அப்ப என்ன சொல்லுங்க, பெருவிரல் எந்த திசையை காட்டுது? பெருவிரல் தானே விசை உருவான திசை, அதை தான் கேட்கிறேன், எங்கிட்டு காட்டுது பெருவிரல்? ஆறு திசையில ஏதோ ஒண்ணுதான் வரப்போகுது. மேல் நோக்கி, கீழ் நோக்கி, வலம் நோக்கி, இடம் நோக்கி, உள்நோக்கி, வெளிநோக்கி. நம்ம கண்டுபிடிக்க முடியலையா பெருவிரலோட திசை? சரி, பெருவிரல் உள்நோக்கி இருக்கு. ஓகே, பெருவிரல் உள்நோக்கி வரும். சரி, அப்ப பெருவிரல் உள்நோக்கி வருதாக இருந்தா இந்த கம்பி உள்நோக்கி தான் அசையும். கம்பி உள்நோக்கி தான் அசையும். ஃபோர்ஸ் உள்நோக்கி இருக்கு. கிராஸ்னு குறிக்கிற ஃபோர்ஸ் உள்நோக்கி, சரிதானே? எனக்கு ரெண்டாவது படத்துல சொல்லுங்க, இந்த கம்பி எங்கிட்ட அசைய போகுது?
கம்பி எங்கிட்ட அசைய போகுதுன்னா விசைட திசை எதுன்னு கண்டுபிடிச்சா சரி, அங்கிட்டு தான் கம்பி அசையும். இடக்கை விதியை பயன்படுத்தி க விசைட திசை எதுன்னு கண்டுபிடிங்க. முதலாவது காந்தப்புலம் வடமுனைவுல இருந்து தென்முனைவு வலம் நோக்கி. மின்னோட்டம் பாருங்க, பேட்டரியை பார்த்து முடிவு பண்றோம். மின்னோட்டம் கீழே இருக்கு. அது சொல்லுங்க, கம்பி எங்கிட்ட அசையும்? கம்பி எங்கிட்ட அசையும்? ஓகே, வெளிநோக்கி அசையும். சரியா? கம்பி வெளிநோக்கி அசையும். அப்ப ஏன் வெளிநோக்கி அசைதாக இருந்தா விசை வெளிநோக்கி இருக்கனால, விசை வெளிநோக்கி இருக்கனால. அப்ப வெளிநோக்கிய நான் டொட்டுன்ற குறியீட்டால குறிச்சு அதை விசை ஃபோர்ஸ்னு மாத்திக்கொள்றேன். சரியா? ஓகே, எனக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுங்க. இன்னொரு உதாரணம் இந்த நான் படத்துல வரைகிறேன் பாருங்க. காந்தப்புலம் மேல இருக்கு. சரியா? இது காந்தப்புலம் பீன்னு குறிக்கிறேன். அடுத்து மின்னோட்டம் வலம் நோக்கி இருக்கு. அவ சொல்லுங்க, விசை எங்க வரும்? காந்தப்புலம் மேல, மின்னோட்டம் வலம் நோக்கி. அப்ப விசை எங்க வரும்? காந்தப்புலத்தில திசையில சுட்டு விரலை வைங்க, மின்னோட்டத்தில திசையில நடுவிரலை வச்சுட்டு பாருங்க விசை எங்க வருதுன்னு. கட்டாயம் செய்து பார்க்கணும். ஏன்னா எக்ஸாம்ஸ்ல இதை கண்டுபிடிக்க சொல்லி சொல்லுவாங்க. விசை வெளிநோக்கி வருது. வெளிநோக்கினா நீங்க டொட்டுன்ற குறியீட்டால குறிக்கணும். விசை வெளிநோக்கி. சரியா? விசை வெளிநோக்கி வருது. சரி, இன்னொரு உதாரணம், இல்ல இன்னொரு உதாரணம் பாருங்க. மின்னோட்டம் உள்நோக்கி இருக்கு. மின்னோட்டம் உள்நோக்கி கிராஸ்ன்னு காட்டிட்டேன். காந்தப்புலம் வலம் நோக்கி இருக்கு. மின்னோட்டம் உள்நோக்கி, அப்ப நடுவிரலை உள்நோக்கி செலுத்துங்க. காந்தப்புலத்தை வலம் நோக்கி செலுத்திட்டு பாருங்க விசை எங்க வருதுன்னு. விசை எங்க வருதுன்னு பார்த்து சொல்லுங்க.
ஓகே, விசை கீழ் நோக்கி வரும். ஏன்னா விசை கீழ் நோக்கி வரும், விசை கீழ் நோக்கி. சரி, அப்ப இந்த மாதிரி விசை எங்க வரும் அப்படின்றத நாங்க கண்டுபிடிக்க தெரியும். சரி, இப்ப பாருங்க, இதுல ஒரு படம் ஒன்று இருக்கு. அந்த படத்துல விசை எங்கிட்டு வருது, கம்பி எங்கிட்டு அசைய போகுதுன்னு கண்டுபிடிக்கும். ஆஹ் பாருங்க, முதலாவது இந்த இங்க யூ வடிவ காந்தம் ஒண்ணு இருக்குன்னா, யூ வடிவ காந்தம் ஒண்ணு இருக்கு. இந்த இருக்கு யூ வடிவ காந்தம். சொல்லுங்க, காந்த புலம் எந்த திசையில? முதல்ல அதை கண்டுபிடிக்கணுமே. விசையிட திசை கண்டுபிடிக்கும் முதல்ல இந்த இந்த படத்தை பார்த்து, அந்த காந்தத்தை பார்த்து, அந்த காந்தத்துல வடமுனைவு தென்முனைவு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து எனக்கு சொல்லுங்க, காந்த புலம் எந்த திசையில இருக்கும்? காந்த புலம் எந்த திசையில இருக்கு? ஓகே, வெரி குட். கீழ் நோக்கினா வடமுனைவிலிருந்து தென்முனைவுனா கீழ் நோக்கி, காந்த புலம் கீழே பி. அடுத்து பாருங்க, இந்த இங்க இருக்க ஒரு கம்பி, அந்த கம்பியில அந்த கம்பியில மின்னோட்டம் இங்கிட்டு தானே வரும். பாருங்க, இந்த இந்த திசையில தானே மின்னோட்டம் இருக்கும். அப்ப என்ன சொல்லுங்க, அந்த கம்பி எங்கிட்டு அசையும்? காந்த துள்ளுக்கு அசைய போகுதா, காந்தத்துல இருந்து வெளியே அசையுமா? ஏன்னா இப்ப அந்த கா அந்த கம்பியில காந்த புலமும் இருக்கு, மின் புலமும் இருக்கு. அப்ப கட்டாயம் விசை வரும். அந்த விசை எங்கிட்டு இருக்கு? அங்கிட்டு தானே கம்பி அசையும். ஓகே, அப்ப படத்தை நல்லா பார்த்து சொல்லுங்க. மின்னோட்டம் பாருங்க இங்கிட்டு. ஏன் மின்னோட்டம் இங்கிட்டு குறிச்சுன்னா அந்த பேட்டரியை பார்த்து குறிச்சு. கம்பி எங்கிட்டு அசையும்? காந்த துள்ளுக்கு போக போகுதா, காந்தத்துல இருந்து வெளியே வருமா? ஓகே, வெரி குட். வெளிநோக்கி அசையும். சரியா? வெளிநோக்கி அசையும். காந்த புலம் கீழே, காந்த புலம் கீழேன்னா உங்களோட சுட்டு விரலை கீழே கொண்டு போங்க. சரியா? மின்னோட்டத்துல திசையில சரியா நடுவிரலை வச்சு பாருங்க. பெருவிரல் இதுல வெளிநோக்கிய திசையை காட்டும். பெருவிரல் வெளிநோக்கிய திசையை காட்டும். அப்ப அது வெளிநோக்கி அசையும். இப்ப சொல்லுங்க, நான் பேட்டரியை மாத்தி இணைக்கிறேன். இந்த பேட்டரியை மாத்தி இணைக்கிறேன். அப்ப அந்த கம்பி எங்கிட்ட அசையும்? இந்த பேட்டரியை மாத்தி இணைச்சு விட்டா கம்பி எங்கிட்ட அசையும்? இப்ப பேட்டரியை மாத்தி இணைச்சு விட்டா மின்னோட்டத்தில திசை மாறும் தானே? அப்ப விசையிட திசை மாறி கம்பி காந்த துள்ளுக்கு அசைய பார்க்கும். அந்த கம்பி ஏ சாரி பிசின்ற கம்பி காந்த துள்ளுக்கு அசைய பார்க்கும். சரியா? ஓகே. அப்ப என்ன சொல்லுங்க, ஒரு கம்பியில விசை ஒண்ணு வரணுமா இருந்தா அந்த கம்பியில என்னென்ன இருக்கணும் கட்டாயம்? அந்த கம்பிக்கு கம்பிக்கு என்னென்ன இருந்தா விசை வரும்? அந்த கம்பிக்கு என்னென்ன இருந்தா விசை வரும்?
கட்டாயம் மின்னோட்டம் இருக்கணும்.
இருந்தா சார்.
அடுத்து அந்த கம்பியில காந்த புலம் ஒண்ணு இருக்கணும். இருந்தா கட்டாயம் விசை ஒண்ணு கிடைக்கும். அதுவும் எப்படி இருக்கணுமா? அந்த செங்குத்தா இருக்கணும். செங்குத்தா இருந்தா தான் உயர் விசை. சமாந்தரமா இருந்தா இப்ப பாருங்க, கவனிங்க, காந்தப்புலமும் காந்தப்புலமும் வடக்கு நோக்கி மின்னோட்டமும் வடக்கு நோக்கி இருந்தா அதுல விசையே வராது. சரியா? விசையே வராது. இப்படி இருந்தா விசை வரும். இந்த இந்த மாதிரி ஒரு கோணத்துல இருந்தா விசை வரும். ஆனா அது கொஞ்சம் குறைவான விசையா தான் இருக்கும். செங்குத்தா வரக்குள்ள வார விசை தான் உயர்வான விசையா இருக்கும். ஓகே, சரி. அப்ப இதோட இருக்கட்டும். அடுத்த கிளாஸ் தொடர்ச்சிகள் மின் மோட்டார் தொடர்பான விடயங்கள்லாம் பார்ப்போம். இந்த நோட்ஸை நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். கட்டாயம் நோட்ஸ் இருக்கா நீ சொன்ன விஷயங்களோட ஒப்பிட்டு இதுவரைக்கும் உள்ள விஷயங்களை வாசிச்சு பாருங்க. ஓகே, எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் யூடியூப் வீடியோ பாருங்க, அல்லது நீங்கள் மெசேஜ் ஒன்று போட்டுருங்க, அதுக்குரிய விளக்கத்தை நான் தரேன் வாட்ஸ்அப்பில். Okay, bye, good night.